ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா keelakarai light house முன்னாடி தான் இருக்கோம். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? வாங்க keelakarai light ஹவுஸ்க்கு உள்ள போய் பார்ப்போம். லைட் ஹவுஸோட நுழைவாயிலுக்குள்ளே என்ட்ராகிறோம். பாருங்கள் lighthouse எவ்வளோ உயரமாக தெரியுதுன்னு. படிக்கட்டில் ஏறி மேலே போயிட்டுருக்கோம். நூறுக்கு மேலே படி இருக்குது. உயரமும் ரொம்ப கூட இருக்குது. எப்படி ஏற போகிறோம்னு தெரியலை. பாருங்க, மேலேருந்து பார்த்தோம்னா அவ்வளோ பயமாக தெரியுது கீழே பார்க்குறத. அவ்வளோதாங்க, லைட் ஹவுஸோட உயரத்துக்கு வந்தாச்சு. இங்கேருந்து பார்த்தோம்னா கீழக்கரை மொத்த ஊருமே அழகாக தெரியுது. அப்படியே சுற்றி பார்த்தோம்னா கடல், கடல் மேலே இருக்கிற சின்ன சின்ன படகு எல்லாமே ரொம்ப அழகாக தெரியுது.
மூணு சதுர கிலோமீட்டர் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இங்க வந்து ஹை டென்சிட்டி ஆஃப் பாப்புலேஷன் இங்க அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நாற்பதாயிரம் பேர் இங்க இருக்காங்களாம். பாத்தீங்கன்னா தெரியும்.
ஆ கிட்டத்தில் ஒன்று.